Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிப்ரவரி 8ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 27ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். முதல்ல பிப்ரவரி 8ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 12ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலையை பார்ப்போம். பிப்ரவரி 8 முதல் பிப்ரவரி 12ஆம் தேதி வரைக்கும் பகல் நேரத்தில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். சில இடங்களில் வானம் மேகமூட்டத்துடன் கூடிய வெப்பநிலையை பார்க்கலாம். ஒரு 10 மணிலேருந்து வானம் மேகமூட்டம் உருவாகிரும். இதே போல் இரவு நேரத்துங்களில் நமக்கு அதிகமான பனிப்பொழிவு இருக்கும். இந்த பனிப்பொழிவு கூட குளிர்ந்த காற்றும் அதிகாலை நேரங்களில் காணப்படும். இதன் பிறகு வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவாக போகுது. இந்த காற்று சுழற்சி தான் நம்ம தமிழ்நாட்டில் மழையை கொடுக்க போகுது. அதாவது பிப்ரவரி 13ஆம் தேதி முதல் பிப்ரவரி 15ஆம் தேதி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட அந்த 3 நாட்கள் மட்டும் இந்த மழையை எதிர்பார்க்கலாம். மழைங்கிறது ஒரு நாள் முழுவதும் பெய்யக்கூடிய மழை கிடையாது. பகல் நேரத்தில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். அந்த வெப்பநிலையில் வானம் மேகமூட்டத்துடன் இருக்கும். ஆங்காங்கே உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து சில இடங்களில் லேசான மழை அல்லது மிதமான மழை எதிர்பார்க்கலாம். இந்த மழை தமிழ்நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் மழை பெய்யாது. ஆங்காங்கே உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து மதியம், மாலை, இரவு நேரங்களில் மழையை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் தென் மாநிலங்களில் கூடுதல் மழை வாய்ப்பு. அதாவது தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, தேனி இந்த மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு இருக்குது மழை பெய்யறதுக்கு. அதுபோக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கொஞ்சம் மழை எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் மலைப்பகுதியில் மட்டும் கனமழை எதிர்பார்க்கலாம். இதன் பிறகு பிப்ரவரி 16ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 27ஆம் தேதி வரைக்கும் பகல் நேரத்தில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். இந்த நேரத்தில் பெரும்பாலும் மழை வாய்ப்பு குறைவு தான். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறு வானிலை தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.